ஸோ ஹலோ காய்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா பட்டாணி குழம்பு வைக்க போகிறாங்க. எப்படி வைக்க போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. அது வைக்கிறதுக்கு வந்து என்னென்ன தேவைப்படும்னு சொன்னால் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும் கொஞ்சம்.
ஸ்பைசஸ் எல்லாம் எங்கள் அம்மா எடுத்து வச்சுருக்காங்க.
இப்போ பாத்திரத்தில் வந்து எண்ணெய் காயுது. இந்த ஸ்பைசஸ் எல்லாமே பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ இதில் வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இந்த நாளையுமே போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது வதங்குறதுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் உப்பு. இதில் வந்து 3 தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து சேர்த்துடலாம். இந்த பட்டாணி வந்து 6 ஹவர் ஊற வச்சுருக்கோம். இந்த பட்டாணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
கட் பண்ணு.
இந்த பையனை இப்போ தூங்க வச்சா நைட் எப்படி தூங்குவான்?
இப்போ இதில் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு இதை மூடிட்டு 3 விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு காமிக்கலாம். இப்போ குக்கர் மூடி ஐயோ இதில்
அதை காமி, குக்கர் மூடிக்கலாம் இப்போ.
வந்து குக்கர் மூடி 3 விசில் விட்டுக்கலாம்.
கசகசா, மிளகு, சோம்பு இதெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம்.
தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் எல்லாத்தையும் போட்டு அரைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது
இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ குக்கரில் வந்து 3 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பூரி போடுறதுக்கு வந்து மாவை வந்து தேய்ச்சிக்கலாம். இரும்பு கடாய் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கோம் பூரி போடுறதுக்கு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவிக்கு வந்து பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்ச வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து பூரி போட்டுக்கலாம்.
இருடி
குழம்பு வந்து கொதிக்குது. இப்போ கொதிச்சது வந்து போதும். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
வந்தா.
இப்போ ரெண்டுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து என் பாப்பாவுக்கு வந்து எப்படி இருக்குன்னு,
ம். வச்சு பிறகு டேஸ்ட் பார்த்து கேட்கலாம்.
இப்போ இது வந்து என் பாப்பாவுக்கு வச்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லலாம். இப்போ என் பாப்பாவுக்கு வந்து ஒரு பிளேட்டில் வந்து ரெண்டு பூரி வச்சு கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு பாப்பா டேஸ்ட் பண்ணி எப்படின்னு சொல்லுவாள். கிரேவியை ஊற்றி கொடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாள் பாப்பா.
இப்போ எனக்கு பூரியும் பட்டாணி குழம்பு கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.